என் கையில இருக்கிறது என்ன தெரியுமா? வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கு எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த வாய்ப்பகுதியிலேருந்து தொடங்கி இப்படி ஓப்பனா வந்து இப்படி சுழி வலது பக்கமா இருக்கிறது வலம்புரி சங்குன்னு சொல்றோம். இவங்களை வந்து மகாலட்சுமி சொரூபம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாற்கடல் கடையும் போது மகாலட்சுமி வந்ததா சொல்லுவாங்க. அதே மாதிரி வலம்புரி சங்கும் பாற்கடல் கடையும் போது தான் வந்தது. சோ மகாலட்சுமிக்கு என்ன மரியாதை கொடுக்குறோமோ அதே மாதிரி மரியாதை கொடுத்து தான் நம்ம வீட்டுல வச்சு பூஜிக்கணும். நிறைய பேர் வந்து வீட்டுல வச்சு இதை வச்சு பூஜிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இங்க வரவங்களே கேட்பாங்க, இதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி கரெக்டா மெயின்டைன் பண்ணணும், எப்படி வச்சு நான் வழிபடணும், இதெல்லாமே தெரியலன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக ஒரு சில டிப்ஸ் சொல்றேன். வலம்புரி சங்கை வந்து நம்ம கீழே வச்சு வழிபடக்கூடாது. ஒரு பட்டு துணியோ ஒரு பிளேட்டு இல்லைன்னா ஒரு கிண்ணம் இல்ல அதுக்கான ஒரு ஸ்டாண்டு கூட இருக்கு. இதெல்லாம் வச்சு அதுக்கு மேல வச்சுதான் நம்ம பூஜை அறையில வைக்கணும். ஃபர்ஸ்ட் வலம்புரி சங்கு வச்சு எப்படி வழிபடணுங்கிறத நம்ம பார்க்கலாம். தண்ணி ஊத்தி வைக்கும் போது டெய்லி அந்த தண்ணியை மாத்தணும். அந்த தண்ணியில பச்சை கற்பூரம், ஏலக்காய், தாமரையோட இதழ்கள் இல்ல மல்லிகை பூ இதழ்கள், இந்த மாதிரி ஏதாவது வாசனை தரக்கூடிய பொருட்களோட இதழ்களையும் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கும் போது பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணும். மகாலட்சுமிக்கு வாசனை பொருட்கள்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால கண்டிப்பா லக்ஷ்மி அந்த வீட்டுக்கு வருவாங்க. அண்ட் டெய்லியுமே வந்து இந்த தண்ணியை மாத்திடணும். நம்ம கால் படாத இடத்துல போடணும். இந்த தண்ணியை வந்து தீர்த்தமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடுகள்லாம் தெளிச்சு விடலாம். இல்ல நமக்கு நிறைய இருக்கு அப்படின்னா வீட்டுல தெளிச்சு மிச்சமே இருக்கு அப்படின்னா அதை கால்படாத இடத்துல செடிகள்லயோ எதுலயாவது ஊத்திடலாம்.